விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, யார்கிட்டயாச்சும் இவங்க நெருக்கமாகணும், அன்பை காமிக்கணும் அப்படின்னு செய்யும் போது எல்லாமே யாராவது ஒரு நபர் மூலியமா மனசையே உடைக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லா நேரத்திலையுமே எல்லார் மேலேயுமே அன்பு காமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட செல்வம் இருக்குது அப்படின்ற போது, பணம் இருக்குதுன்ற போது, யாராவது ஒருத்தங்க உதவின்னு வந்து கேட்கறாங்க அப்படின்னா, நான் எதுக்கு உங்களுக்கு உதவி செய்யணும், நீ யாரு, ஆஹ் நான் உனக்கு உதவி செய்யணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. இந்தாங்க என்கிட்ட இவ்வளவு இருக்கு, என்னால முடிஞ்ச விஷயத்த நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு உடனே ஏன் எதற்கு என்று எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் கணக்கில் கொள்ளாமல் என்னால் முடிந்த உதவி இதுதாங்க, என்னால இதுதாங்க செய்ய முடியுன்ற மாதிரி மனசு அளவுல உறுதியாக இவங்க கொடுப்பாங்க. நிறைய பேர்லாம் செய்வாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனா என்ன அப்படின்னா இவங்க கொடுக்கும் போதும் சரி, கொடுத்ததுக்கு அப்புறமும் சரி, பலவிதமான யோசனைகளை மனசுல வச்சுப்பாங்க. தேவையில்லாம கொடுத்துட்டோமோ, இவங்களுக்கு கொடுத்துட்டு நமக்கு நமக்கு தான் இப்ப கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுடைய மனசுல பல விஷயங்களை யோசிச்சு கஷ்டப்பட்டுப்பாங்க. ஆனா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டுமே தாங்க தானத்தை செய்வதில் எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி செய்யறோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா செஞ்சிருவாங்க. இது இவர்களுடைய குண அதிசயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒன்றுதாங்க இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இப்படிதான். இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் இவங்களுடைய குடும்பத்தார்களுடைய வாழ்க்கையில இவர்கள் சொல் பேச்சை யாருமே கேட்கறதும் கிடையாது, மதிக்கிறதும் கிடையாது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அவருடைய நல்லதுக்காகவும் மற்றவங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, இழந்திருக்காங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா என்னதான் அவர்கள் இந்த அளவுக்கு இத்தனை விஷயங்கள் செஞ்சிருந்தாலும், மற்றவங்களுக்காக போராடி கஷ்டப்பட்டிருந்தாலும் மற்றவர்கள் யாருமே இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிறதும் கிடையாது. நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இருந்துகிட்டே இருக்காங்க. வாழ்க்கையில ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதாவது தவறுகள் செஞ்சாலும் சரிங்க, அது பிரச்சனை இல்லை அப்படின்னு பார்த்துப்பாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இவர்களுக்கான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவர்களுக்கு என்ன செய்வதுன்னு புரியல, ஏன் நம்முடைய வாழ்க்கையில இப்படி நடக்கும்ன்றதும் தெரியல. மாறி மாறி வாழ்க்கையில பெரும் அளவிலான இக்கட்டுக்கான சூழ்நிலைகள்ல பிரச்சனைகளை சந்திக்கிறது மட்டுமே தான் இவருடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட துன்பங்களும் பிரச்சனைகளும் நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். எத்தனையோ நாட்கள் நீங்க காத்திருந்தீங்க இது மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும்னு. அப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். சரி, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும்ன்றதை பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய முதல் அத்தியாய மாற்றம் எங்க தெரியுமாக ஆரம்பிக்கும்? குடும்பத்தார்கள் இவர்களுடைய பேச்சு மதிப்பதும் கிடையாது. இவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்கறதுக்கு இங்க யாருக்கும் நேரமும் கிடையாது. முக்கியமா சொல்ல போனா இந்த விருச்சிக ராசிக்காரர்களை எந்த ஒரு நல்ல இடத்திற்கும், அதாவது எப்படி சொல்றேன்னா, இப்போ ஒரு திருமணம் நடக்குது இல்ல ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறாங்க அப்படின்ற போது இவர்கள் வந்தா அந்த ஃபங்க்ஷன் வீடு என்னைக்குமே நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக பல நாட்கள் இவர்களை கழட்டி விட்டுட்டு, அதாவது எப்படி சொல்றோம்னா வேற ஏதாச்சும் வேலைகள் இருக்கிற மாதிரி சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு மத்தவங்க அவங்களுடைய சந்தோஷத்துக்காக போவாங்க. ஆனா இவர்களை மட்டுமே எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. அதாவது இவர்கள் வந்தா நல்ல விஷயங்கள் கூட கெட்டதாயிரும், இவன் ஒரு தர்தியம் புடிச்சவன், இவன் ஒரு தர்தியம் புடிச்சவன், இவங்கெல்லாம் இருக்கும்போது இந்த வாழ்க்கையில யாருக்காச்சும் நல்லது நடக்குமா அப்படின்ற மாதிரி இவர்களை வேணுக்குன்னு நிறைய நபர்கள் ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இவர்கள் எந்த ஒரு தவறும் செஞ்சதில்லை, இவர்களால எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் வந்ததும் கிடையாது. ஆனா மற்றவருடைய குண பார்வையில இவர்களால தான் இது நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தினால முடிஞ்ச அளவுக்கு இவர்களை விட்டு ஒதுங்கி இருப்போம், இவர்களை யாரும் சேர்த்துக்க கூடாதுன்னு குடும்பத்தார்களை வேற யாரும் அந்நியரா இருந்தாலும் சரின்னு விட்டுறலாம். ஆனா இவர்களுடைய குடும்பத்தார்களை இவர்களை பத்தி சரியா புரிஞ்சுக்காம இவர்களுடைய மனசை ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க. ஏன் இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு ரொம்ப அவமானமும் படுத்தியிருக்காங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை கொடுத்திருக்கு. இப்ப இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது போலதான் இவருடைய மனசிலும் மற்றவர்கள் தன்னை ஒதுக்குறாங்க அப்படின்றத விட தன் குடும்பத்தார்களுக்கு தான் மேல நம்பிக்கை இல்லை, நான் நான் ராசியானவன் இல்லைன்னு நினைக்கிறாங்கல்ல, நான் இனி யார் கூடயும் நெருக்கமா இருக்க விரும்பல சாமி அப்படின்னு ஒதுங்கி ஒதுங்கியே வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே இதுவாக தாங்க இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கியிருப்பாங்க. அந்த தொழில யாராவது ஒருத்தங்களை நம்பி ஏமாந்து நிக்க வேண்டிய நிலைமை அங்கிருந்தா ஏற்பட்டிருக்கும் இப்ப வரைக்கும். யாரை நம்புறதுனே தெரியலன்னு கூட இவங்க சொல்லுவாங்க எப்பவுமே. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைங்கிறது இவருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மனசெலவுல இவங்க எந்த ஒரு விஷயத்த வாழ்க்கையில வேணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இவருடைய வாழ்க்கையில கிடைக்கும். தொழில அதான் சொல்றேன், நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள். எல் யாரெல்லாம் இவர்களை அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, இவனெல்லாம் கூட்டு போனா எந்த இடத்துலையும் உருப்படாது அப்படின்னு எல் எந்தெந்த நேரங்களில் எவ்வளவு இதுக்கு அவமானப்படுத்தினாங்களோ அவர்களே இவர்களை தேடி வந்து நீங்க தான் இதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா உங்களை கூப்பிட ஆரம்பிப்பாங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்டத்துக்காக இல்லைங்க, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வளர்ந்த அந்த ஒரு காரணத்தினால. முக்கியமா நிறைய நாட்கள் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை புரிஞ்சுக்கலன்ற வருத்தம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு வேறு யாரும் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அது மட்டும் இல்ல, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது பெரும் பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு. ஒரு விஷயம் அதாவது சொல்லிக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவருடைய வாழ்க்கையில இந்த கல்யாண வாழ்க்கையை இவர்கள் வாழ ஆரம்பிக்கிறார்கள் என்றாலே அது பெரும் அளவிலான சண்டைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு.
இதனால தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு குடும்பம்னு ஒண்ணு வேணாம், நான் இவங்க கூட சேர்ந்து வாழ விருப்பப்படலை அப்படின்ற மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரை விட்டும் தள்ளி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதற்கான விஷயங்களையும் நிறையவே செஞ்சாங்க. ஆனா இவருடைய வாழ்க்கையில அந்த கடவுள் நீங்க தனியாலாம் இருக்கக்கூடாதுப்பா, உனக்கு தனிமை என்பது செட் ஆகாதுன்ற மாதிரி இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தனிமையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தம் உறவுன்னு அனைத்தையுமே கொடுப்பார். நீ நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு அதிகமா பயப்படவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டிய அவசியம் என்பது இல்லை இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையில இன்னொரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமாங்க? இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது இந்த நாள் வரைக்கும் நான் சொல்றேன், இவர்கள் யாரை நம்புறதுனே தெரியாம ரொம்பவே குழம்பி போயிருக்காங்கங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய இருந்த ஒவ்வொருத்தருமே இவர்களை கடைசியில ஏமாந்து ஏமாத்திட்டு அவர்களுடைய சந்தோஷத்துக்காக செஞ்ச விஷயங்கள் என்பது பல இருக்குது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். யாரெல்லாம் இவர்களை அதிர்ஷ்டம் கட்டவங்க, இவெல்லாம் இங்க வந்தா நல்லாவே இருக்காது அப்படின்னு எல்லா நேரங்களையும் ஒதுக்குனார்களோ அவர்களே இவர்களை தேடி வந்து உறவுகள் என்பது கொண்டாடுவார்கள். ரொம்ப நாட்களாகவே இந்த விருச்சிக ராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம், வயசு ஆயிடுச்சு சாமி, ஆனா இன்னைய நாள் வரைக்கும் திருமணம்ன்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள என்னால போக முடியல, நானும் அதற்கான முயற்சிகள் எடுக்கேன், ஆனா என்னால முடியலையே, முதல்ல அது பிரச்சனை இது பிரச்சனைனாங்க, அந்த பிரச்சனையெல்லாம் நான் முடிச்சுட்டு வரதுக்குள்ள என்னுடைய வாழ்க்கையினுடைய வயசு முதிர்ந்து போயிடுச்சு. இப்போ என்னுடைய வாழ்க்கையில அதற்கான வாய்ப்புகளே இல்லாத போல நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இதற்கான முடிவுகள் என்பது கிடைக்காதான ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து முழுவதுமான மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த விருச்சிக ராசியினுடைய வாழ்க்கையில. வருகின்ற குறுகிய காலத்திலே நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல மதிப்புமிக்க ஒரு நபருடன் உங்களுக்கான திருமணம் நடக்கும். முக்கியமாக அவர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு திருமணம் பண்ணிப்பாங்க. எத்தனையோ நாட்கள் நீங்க யாருமே நம்மளை புரிஞ்சுக்கலன்னு நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க. யாராவது நம்மளை புரிஞ்சுப்பாங்களான்னு நினைச்சு நீங்களும் ஏங்கியிருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மனசு இப்படிப்பட்டதுதான். ஆனா யாருமே உங்களை புரிஞ்சுக்கலன்னு தெரியும் போது உங்களுடைய மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இப்படி யாருமே உங்களை புரிஞ்சுக்கலன்னு நினைச்சு நீங்க வருத்தப்பட்டீங்களா, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய மனைவியாகவோ இல்ல கணவனாகவோ வரக்கூடிய நபர்கள் புரிஞ்சுப்பாங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு சாமி, ஆனா இன்னைய வரைக்கும் எங்களுக்குள்ள அந்த புரிதல் என்பது இல்லை. கல்யாணமான புதுசுல நல்லா இருந்தோம், கொஞ்ச நாட்கள் நல்லா இருந்தோம், ஆனா திடீர்னு மறுபடியும் ஏற்பட்ட ஏதோ சில குழப்பங்களால இப்ப எங்களுடைய வாழ்க்கையில நாங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரே வீட்டுல இருந்தாலும் பே சரியா பேசிக்கிற முடியல, இல்ல சேர்ந்து இருக்கக்கூடிய நலங்கள்ல கூட பிரச்சனைகள் தான் அதிகரிக்குது. இதற்கான தீர்வுகள் எதுவுமே இல்லையான்னு எத்தனை நாட்கள் வருத்தப்பட்டிருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசியினுடைய வாழ்க்கையில இது போன்ற பிரச்சனைகள் என்பது தீரும். பிரிந்து வாழக்கூடிய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகி சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை என்பது இருக்கும். நீங்க எப்பப்பெல்லாம் மனசளவுல வருத்தப்படுறீங்களோ அப்போ உங்களுக்காக ஒருத்தர் வந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. எவ்வளவோ நாட்கள் நீங்களும் முயற்சிகளை கைவிடாம வேலைக்கு போய்கிட்டு இருப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கூட உங்களுக்கு அதிகப்படியான துன்பங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இனி வரக்கூடிய காலங்களில் தீங்கி மகிழ்ச்சிகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாகுது. முழுமையான மாற்றங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திப்பீங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் அதிகமா யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. விருச்சிக ராசினுடைய காதல்ல தோல்விகள் என்பது ஏற்பட்டிருக்கும். அது என்றாவது சரி செஞ்சாலும் முயற்சி பண்ண போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக நீங்கி நல்லதும் நல்ல மாற்றம் நடக்க ஆரம்பிக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டாங்களோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சு இன்னைய நாள் வரைக்கும் கனவு கண்டுருந்தாங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது வாழ்வதோடு மகிழ்ச்சிகளோடு நிறைந்து இருப்பார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் இருக்க போறது கிடையாது, கஷ்டங்களும் இருக்க போறது கிடையாது. எதிர்பார்த்த வாழ்க்கை நல்லதாகவும் நன்மைகள் பெறக்கூடியதாகவும் இருக்கும். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க. இனி நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுடைய முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முழுமையாக பெற்று மனசளவுல நீங்க வாழ்க்கையை எப்படி வாழ நினைச்சீங்களோ அந்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளும் எதை நினைச்சும் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம்.